குடிநீர் குழாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளம், யாரும் விழுந்துவிடக்கூடாது என முன்வந்து மூடிய தந்தை. மூன்று குழந்தைகளின் தந்தை பரிதாபமாக பலியான சோகம். தஞ்சை மாவட்டம் சூரக்கோட்டை கன்னித்தோப்பு பகுதியை சேர்ந்த செல்வம், அவருக்கு மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் மகிழ்வோடு வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் இவரது வீட்டின் அருகாமையில் குடிநீர் குழாய் பதிக்க பள்ளம் தோண்டப்பட்டிருந்தது. ஊராட்சி நிர்வாகத்தினர் பணிகள் முடிக்கப்பட்டதும் பள்ளத்தை மூடாமலேயே சென்று விட்டார்கள். அந்த இடத்தில்தான் யமனாக மின்கசிவும் இருந்திருக்கிறது. அந்த குழியில் சில குழந்தைகள் அடிக்கடி தவறி விழுந்து காயமடைந்ததாக கூறப்படுகிறது. அந்த சமயத்தில் மின்கசிவு இருக்கும் பகுதியில் அந்த குழந்தைகள் விழுந்திருந்தால் ஐயோ! அந்த வீட்டில் மூன்று குழந்தைகளுடன் வாழ்ந்து வரும் செல்வம் அந்த பள்ளத்தை தானாக முன்வந்து மூடும் பணியில் ஈடுபட்டார். பூமிக்கடியில் மின்சார வயர் செல்வது தெரியாமல், அதில் மின்கசிவு இருப்பது தெரியாமல் மண்ணை போட்டு மூடிக்கொண்டிருந்த போதே செல்வம் திடீரென மூர்ச்சையாகிறார். அவர் துடிதுடித்து இறந்ததை பார்த்த அக்கம்பக்கத்தினர் அவர் அருகாமையில் செல்ல அஞ்சி இது குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவர்கள் செல்வத்தின் உடலை மீட்டனர். அப்போதுதான் அங்கு ஆய்வு செய்ததில் அந்த குடிநீர் குழாயை ஒட்டிச் சென்ற மின்சார வயர் செல்வம் மீது பட்டதும் மின்சாரம் தாக்கி அவர் சம்பவ இடத்திலேயே பலியானது தெரிய வந்தது. தொடர்ந்து அவரது உடல் உடற்கூறு ஆய்வுக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியினர் ஊராட்சி நிர்வாகத்தின் அலட்சியம் காரணமாக ஒரு உயிர் பலியாகிவிட்டது, ஒரு குடும்பம் குடும்பத் தலைவரை இழந்து நிற்கிறது என வேதனையை தெரிவித்து வருகிறார்கள்.
கர்நாடக மாநிலத்திலிருந்து தக்காளி சரக்கு ஏத்திட்டு ஒரு பிக்கப் வாகனம் சத்தியமங்கலம் மைசூர் சாலையில வந்துட்டு இருந்திருக்கு. அப்போ ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்து இருக்கக்கூடிய புதுவடவள்ளி முருகன் கோயில் பகுதியில வந்துட்டு இருக்கும் போதுதான் சத்தியமங்கலத்திலிருந்து பண்ணாரி நோக்கி வந்த ஒரு கார் வளைவுல திரும்பும் போது அந்த சரக்கு வாகனத்து மேல மோதி விபத்துக்குள்ளானதா கூறப்படுது. அப்போ பின்னாடி வந்த இன்னொரு காரும் இந்த கார் மேல மோதி விபத்துக்குள்ளாகி இருந்திருக்கு. கார்ல பயணம் செஞ்ச ரெண்டு இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே துடிதுடிச்சு உயிரிழந்ததா சொல்லப்படுது. மேலும் ஒரு நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய வழியிலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. மீதம் ரெண்டு பேர் பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட நிலையில மேல் சிகிச்சைக்காக கோவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. ரெண்டு கார்கள்ல பயணம் செஞ்சவங்க கல்லூரி மாணவர்கள் அப்படின்னும் பத்து பேர் கல்லூரி விடுமுறை அப்படின்றதுனால ஆசனூர் பகுதியில சுற்றுலாவுக்கு போறதுக்காக ரொம்பவே சந்தோஷத்தோட போனதா கூறப்படுது. சந்தோஷமா நேரத்தை கழிக்க போனவங்க இப்படி சாலை விபத்துல சிக்கி பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பா சத்தியமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க.